எத்தனை பேருக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பத்தி தெரியுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாதவங்க ஹார்ட் ஹார்ட் சூப்பர் போடுங்க. ஏன் அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பத்தி என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி மனு எழுதலாம், ஒரு சாதாரண ஒரு டென்த்து படிச்சாலும் எப்படி வந்து நம்ம கிராமத்தை சுத்தி நம்ம ஊராட்சி சுத்தி என்ன நடக்குது, எது மாதிரி புறம்போக்கு இடங்கள் இருக்கு, நமக்கு இட பட்டா சம்பந்தமான பிரச்சனைகளை எப்படி தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பத்தி அப்ப அதை வச்சு நம்ம எப்படி வாங்கலான்றதை பத்தியான ஒரு பெரிய மாநாடு நடத்த போறாங்க. எங்கேன்னு பாத்தீங்கன்னா மதுரையில தமுக்கம் மாகாணத்துல தான். எப்பனா ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. போய் நீங்க வந்து கலந்துக்கிட்டு நிறைய நிறைய கேள்விகள் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அங்க யார் யார் வர போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர்டிஐ, அதாவது தகவல் பெறும் சட்டத்துறை ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருன்னா Hakeem and Murugesan, common man YouTuber Murugesan. இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட மனுக்கள் எழுதி விடை வாங்கியிருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து. அது மட்டும் இல்ல, நிறைய கவர்மெண்ட் ஆபீஸுக்கு, அதாவது நகராட்சி, பேரூராட்சி, இது மாதிரி இடங்களுக்கு இவங்க கள ஆய்வு பண்ணி அவங்க பில்லு எல்லாமே செக் பண்ணி அதை வந்து அவங்களுக்கான பதில் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. அதனால வந்து இவங்க வந்து ஆர்டிஐல ஸ்பெஷலிஸ்ட், நிறைய வகையான கோச்சிங் கொடுக்குறாங்க, ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கான கேள்விகள் வந்து நீங்க பதிலா வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஆகஸ்ட் பத்தாம் தேதி நீங்க தமுக்கம் மகாணத்துக்கு போய் விசிட் பண்ணிட்டு வாங்க, தெரிஞ்சுட்டு வாங்க. அது எப்படி பதிவு பண்ணணும் பாத்தீங்கன்னா நான் கீழே நான் பார்கோடு கொடுக்குறேன், அதை ஸ்கேன் பண்ணாலே போதும். நீங்க அதை ரிசிஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அதை காட்டிட்டு நீங்க உள்ள என்ட்ராயிடலாம். ஆகஸ்ட் பத்தாம் தேதி மக்கள் மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம உரிமையை நம்ம எப்படி வாங்கிக்கணும் அதை பத்தியான விழிப்புணர்வு மற்றும் அதோட கலா கலா ஆய்வு எப்படி பண்ணணும், எப்படி மனு எழுதணும், இந்த டீட்டெயிலாக நான் வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி.